நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லா தகுதிகளும் இருந்தும் ஏன் அரசு வேலை கிடைப்பதில்லை, அதேபோல் திருமணமும் ஏன் நடப்பதில்லை என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, மிகுந்த மனவேதனையோடு மன இறுக்கத்தோடு உங்களோடு நான் இந்த காணொலியில் இணைஞ்சிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கும். அந்த அனுபவங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை பிரகாசமாக்குகின்றன. தோழர் ஜீரவானந்தர் சொல்லுவார், பள்ளிப்படிப்பு என்பது புட்டிப்பால், அனுபவ படிப்பு என்பது தாய்ப்பால் பார். இன்றைக்கி புட்டிப்பால் நம்ம எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். கடையில் போய் ஒரு ஒரு நூறு மில்லி பால் கொடுப்பான்னு சொல்லி வாங்கிக்கலாம். அதே தாய்ப்பாலை போய் கடையில் போய் வாங்க முடியாது. அப்போ அனுபவங்கிறது தாய்ப்பால் போன்றது. நமக்கு இயற்கையாக கிடைக்க வேண்டுமே ஒழிய நாம் செயற்கையாக உருவாக்கவும் முடியாது. நாம் தேடிச் சென்றாலும் நமக்கு கிடைக்கவும் செய்யாது. அந்த அடிப்படையில் நண்பர்களே, பல நேரங்களில் நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலை பார்த்துட்டு நான் மூணு டிகிரி முடிச்சிருக்கேன், நாலு டிகிரி முடிச்சிருக்கேன், அஞ்சு டிகிரி முடிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு எப்படியாவது வேலை ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கமெண்ட்ஸில் போடுறாங்க. அப்போ எல்லாம் நான் கடந்து நம்மளால் என்ன செய்ய முடியும்? நானும் உங்களை போல ஒரு சராசரி மனுஷன் தானே, என்னால் என்ன செய்ய முடியும்? அதிகார வர்க்கத்தை நான் சொல்ல முடியுமா? பேச முடியுமா? எதுவும் நம்மளால் செய்ய முடியாது. அப்போ இதை கடந்து போயிட்டேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அவருடைய தம்பிக்கு செவிப்புலன் பாதிப்பு இருக்குது, அடையாள அட்டை வாங்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அவங்களுக்கு சொத்து எக்கச்சக்கமான சொத்து இருக்குது, உட்காந்து சாப்பிட்டாலே கிட்டத்தட்ட பல தலைமுறைகளுக்கு சாப்பிட்லாம், அவ்வளோ சொத்து இருந்தும் கூட அவர் வந்து அடையாள அட்டை கேட்டார். சரி, நமக்கு அவர் நெருங்கிய நண்பர் அப்படிங்கிற அடிப்படையில் அடையாள அட்டைக்கான வழிகள் சொன்னால் அவருக்கு பல மருத்துவர்கள் தெரியும் அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணிட்டார், நம்ம சும்மா சொன்னோம், நம்ம சொன்ன அடிப்படையில் அவர் அடையாள அட்டையை வாங்கிட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு திருமணம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு திருமணம் நடந்துச்சு. அந்த திருமணத்துக்கு நமக்கு அழைப்பு கொடுத்துருந்தாரு, நம்ம போயிட்டு வந்தோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அவரை நம்ம சந்திக்கலை. இந்த சூழ்நிலையில் நான் சங்க வேலை நிமித்தமாக பேருந்தில் திண்டுக்கலுக்கு போயிட்டு நான் திரும்பி வந்துக்கிட்டு இருக்கேன். வர்றபோது வழியில் அந்த அந்த செவிப்புலன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வண்டியில் ஏறுறார். ஏறின உடனே நான் சொல்கிறேன், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டால், எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் ஓகே சொல்லிவிட்டு, இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் இங்கே மாதிரி இந்த அரசு வேலை பார்த்துட்ருக்கேங்க, இந்த மாதிரி இந்த பொறுப்பில் நான் இருக்கேன் அப்படின்னாரு. அது நமக்கு தேவையில்லை, விட்டுருங்க. அரசு வேலை பார்த்துட்ருக்காரு, அவர் பொறுப்பில் இருக்கார் வச்சு. அப்போ நான் சொன்னேன், நம்ம வழக்கமாக எல்லாத்துலேயும் சொல்கிறதா, ஒரு ரூபாய்னால் நமக்கு யாருங்க கொடுக்க போகிறா? யாரும் கொடுக்க போகிறதில்ல. பஸ்ஸில் போகிறோம், ஒரு ரூபா பத்தலைன்னா கண்டக்டர் நம்மளை இறக்கி விட்டுருவார். டீ கடையில் போகிறோம், பதினஞ்சு ரூபா டீ டீன்னா பன்னெண்டு ரூபா கொடுத்தோன்னா மூணு ரூபா கொடுக்கலாம், மூஞ்சி மோரையும் காப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒவ்வொரு ரூபாயுமே நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையில் நான் மாற்றுத்திறனாளிகள் யாரை பார்த்தாலும் நான் சொல்லுவேன், அது தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ பாஸை பயன்படுத்துங்க. ஐம்பது ரூபா உள்ள டிக்கெட்டு நம்ம ஒரு பாஸ் ஒரு ஜெராக்ஸ் கொடுத்தோன்னா பதிமூணு ரூபா போச்சுன்னா பாக்கி முப்பத்தேழு ரூபா மிச்சமாகுது. போய் ஏதோ ஒரு பொட்டண சாப்பாடு கூட சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் சொல்லுவேன். எல்லாத்துக்குமே அது வழக்கமாக நான் யாரை பார்த்தாலும் நான் சொல்கிறது வழக்கம். அப்போ அந்த அடிப்படையில் அவர் டிக்கெட்டுக்கு காசு முழு கட்டணத்தை எடுக்கிறார். முழு கட்டணத்தை எடுத்து கொடுத்து கொடுத்துட்டு டிக்கெட் வாங்குறாரு. அப்போ நான் எங்கள் பாஸை கொடுக்க வேண்டியதானுங்க, எதுக்குங்க ஃபுல் டிக்கெட் எடுக்கிறீங்க, கா பாஸ் கொடுத்து எடுக்க வேண்டியதானே அப்படின்னு நான் சொல்கிறேன். சொன்னோன்னே அவர் என்ன சொல்கிறார், அப்படின்னு நெளிஞ்சிக்கிட்டு அமைதியாக இருந்துட்டார். சரி, நமக்கு என்ன காரணமோ ஒரு வேளை கொண்டு வராமல் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நானும் விட்டுட்டேன். நான் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் எனக்கு மெசேஜ் போடுறார், பொது இடத்துல டீசெண்டாக பேச கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் போடுறார். என்ன நம்ம தப்பாக பேசிட்டோம், பார்த்தோம் நல்லா இருக்கீங்களா என்னன்னு கேட்டாங்க. வீட்டில் எல்லாம் சௌகரியமாக இருக்காங்க, என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டால், இந்த என்ன இதெல்லாம் வழக்கமாக பஸ்ஸில் பேசிட்டு போகிறதானே, என்ன அந்தரங்க விஷயங்களையா நம்ம பேசிட்டோம், நம்ம பஸ்ஸில் சொல்லக்கூடாத விஷயங்கள் எதையாவது சொல்லிட்டோமா? அப்போ யோசித்து பார்க்குற போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏன் பாஸ் எடுத்து கொடுக்க வேண்டியதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இன் நம்மில் பல மாற்றுத்திறனாளிகள் தான் மாற்றுத்திறனாளி என்பதை சொல்லவே வெட்கப்படக்கூடிய ஆட்கள் பல பேர் இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கை மணிக்கட்டோட கட்டாக இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன செய்வாங்கன்னா கை கட்டாக இருக்கிறத வெளியில் சொல்ல மாட்டாங்க, பாக்கெட்டுக்குள்ளே கையை விட்டுட்டே நடந்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து தன்னுடைய ஊனத்தை வெளியில் சொல்லவே வெட்கப்படக்கூடிய அசிங்கப்படக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. இப்போ இதில் இது எதுக்கு நான் சொல்ல வரேன், அரசு வேலைக்கு இதுக்கு என்ன சமாதானம் கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன், மூணு டிகிரி முடிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு வேலை கிடைக்கலன்னு. ஆனால் யாருக்கு வேலை கிடைக்குதுங்கிறத நல்லா ஒரு பட்டியல் எடுத்து பாருங்கள். ஒன்று ரெண்டு தான் நம்மளை மாதிரி ஏழை எளிய பாளைகளுக்கு கிடைக்குது. மற்ற யாருக்கு கிடைக்குது அப்படின்னா பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்களுக்கு தான் அரசு வேலை கிடைக்குது. பொருளாதாரத்தில் மேல்நிலையில் இருக்கணும். தான் ஒரு மாற்றுத்திறனாளி என்பதை சொல்லவே வெட்கப்படக்கூடிய இந்த மாற்றுத்திறனாளி எதுக்காக மாற்றுத்திறனாளி அட்டை வாங்கணும் யோசிச்சு பாருங்க. தான் தான் ஒரு மாற்றுத்திறனாளின்னு வெளியில் சொல்ல வைக்கப்படுறாரு, அந்த பஸ் பாஸை கொடுத்து பஸ்ஸில் போகிறதுக்கு அசிங்கப்படுறாரு. அப்புறம் எதுக்காக உங்களுக்கு அடையாள அட்டை? அப்போ எதுக்காக அடையாள அட்டை வாங்கியிருக்காரு? எனக்கு மா அவருக்கு வயசு சிறு வயசு தான், ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த வயசுக்குள்ளேயே அவருக்கு என்ன கிடைச்சிருச்சு? அரசு வேலை கிடைச்சிருச்சு. அப்போ இந்த வயசுக்குள்ளேயே அவருக்கு அரசு வேலை கிடைக்குது அப்படின்னா எந்த அடிப்படையில் அவருக்கு கிடைச்சிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவருக்கு நான் ஏற்கனவே என்ன சொன்னேன்? அவர் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். அப்போ கோடிக்கணக்கான ரூபாய் பணம் அவரிடம் இருக்கிறது. என்னதான் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் இருந்தாலும் அரசு வேலை என்று ஒன்று வருகிற போது, அது மாற்றுத்திறனாளிக்குன்னு தனி கோட்டா ஒன்று இருக்கிற போது அந்த கோட்டாக்குள்ளே போனால் ஈஸியாக வேலை வாங்கிட முடியும். ஐம்பது லட்சமோ ஒரு கோடி ரூபாயோ எண்பது லட்சமோ இல்லை முப்பது லட்சமோ நாற்பது லட்சமோ கொடுத்து அந்த வேலையை வாங்கிவிட முடியும் என்கிற காரணத்தினால தான் இவங்க இந்த மாதிரி ஆட்கள் அடையாள அட்டையை வாங்கியிருக்காங்க. வேறு எந்த காரணமும் கிடையாது. அப்போ இப்படிப்பட்டவர்கள் பூராமே, பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்கள் பூராமே அரசு வேலையை அவங்களுக்கு பறிச்சுட்டு போயிட்டா, சரி அப்படி தான் பறிச்சுட்டு போனா, சரி அரசு வேலையை எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை நீ வந்து உன்னுடைய நீ ஒரு மாற்றுத்திறனாளின்னு சொல்ல வெக்கப்படுற, கூச்சப்படுற, அசிங்கப்படுற ஆள் நீ வேலையை வாங்கிட்ட. அப்படி நீ வேலையை வாங்கி நீ உயரதிகாரியாக வர்ற, ஒரு மாற்றுத்திறனாளி அலுவலராக வர்ற, இல்லை ஒரு கலெக்டராக வர்ற, ஒரு தாசில்தாராக வர்ற, நீ எப்படி மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் உதவி செய்வீங்க? அதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். மாற்றுத்திறனாளிக்கு விரோதமாக நடப்பதில் மாற்றுத்திறனாளிகள் தான் முன்னிலையில் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் உயர் பதவிகளில் வந்தாங்கன்னா, அரசு பதவியில் வந்தாங்கன்னா, நான் ஒவ்வொரு காணொலியிலும் சொல்லுவேன். என்ன காணொலி சொல்லுவேன்? நம்மளுக்கு நமக்குண்டான கோரிக்கைகள் நிறைவேறணும், நம்முடைய பிரச்சனைகள் தீரணும், நமக்கு எல்லாமும் கிடைக்கணும்னா தயவு செய்து படிங்க, படித்து மேலே வாங்க, ஒரு ஐஏஎஸ் கலெக்டராக வாங்க, ஒரு தாசில்தாராக வாங்க, ஒரு பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு வாங்க, வந்து நம்ம மக்களுக்கு உதவி செய்யுங்கன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆனால் ஈஸியாக நான் சொல்லிட்டு போயிட்டேன். இப்போ தான் எனக்கு தெரியுது, என்னதான் படித்தாலும், என்னதான் தகுதி இருந்தாலும், என்னதான் திறமை இருந்தாலும், எங்கிட்ட பணம் இல்லைன்னா எந்த நாயும் என்னை சீண்டாது, எந்த அரசாங்கமும் என்னை சீண்டாது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். கண்டிப்பாக இவர் படித்து இப்போ இன்னைக்கு வேலையில் இருக்காரு, சின்ன சிறிய சின்ன பொறுப்பில் இருப்பார், நாளைக்கு படிப்படியாக ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் மேலே வர்றாருன்னு வச்சுங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நமக்கு உதவி செய்வாருன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த நான்கு சதவீத இடஒதுக்கீடு மாற்றுத்திறனாளிகளுக்கு, கைகால் ஊனமுற்றவருக்கு ஒரு சதவீதம், காதுகளாதற்கு உதவி சதவீதம், இது மாதிரி ஒவ்வொரு பிரிவினருக்கு ஒவ்வொரு சதவீதம் நீங்கள் கொடுத்துருக்கீங்களே, இந்த நாலு சதவீதமான பிரிவும் யாருக்கு பயன்பட போகிறது என்றால் பொருளாதாரத்தில் மேல்தட்டில் இருக்கவனுக்கு தான் பயன்பட போகுது. இன்னொரு வகையில் யோசிச்சு பாருங்க, இதே தான் திருமணமும். நான் ஒவ்வொருத்தட்டையும் நான் மீட்டிங்கில் நான் பேசும்போது அல்லது பல நண்பர்களை சந்திக்கும் போது சொல்லுவேன், உங்களுடைய ஆயுட்காலத்தில் எத்தனை திருமணங்களுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். குறைஞ்சது அப்பா அம்மா கூட்டு கையை பிடிச்சி கூட்டு போனாங்க பார்த்தீங்களா? ஒரு நாற்பது வயசு ஒரு நபர்கிட்ட நான் கேட்குறேன்னு வச்சுங்களேன், அப்பா அம்மா கையை பிடிச்சி கூட்டு போயிருப்பாங்க. ஒரு ரெண்டு வயசு மூணு வயசில் ஆரம்பிச்சு இந்த நாற்பது ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கல்யாணத்துக்கு போயிருப்பார். போயிருப்பாரா போயிருக்க மாட்டாரா? போயிருப்பார். அப்போ அவர்கிட்ட நான் திருப்பி கேட்குறேன், இந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திருமணங்களுக்கு நீங்கள் போயிருக்கீங்கல்ல, இதில் எத்தனை மாற்றுத்திறனாளிகள் திருமணத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா அவர் திருதிருன்னு முழிப்பார். ஏன்னா அவர் ஆயுசில் போயிருக்க மாட்டார். மாற்றுத்திறனாளிகளுக்கு திருமணம் என்பதே காணல் நீர் தான். காணல் நீர்னா என்ன? நல்ல சுருன்னு வெயில் அடிக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தூரத்தில் ரோட்டில் அப்படி தண்ணி ஓடுற மாதிரி இருக்கும். அடடா தண்ணி ஓடுதே நம்ம நினச்சிட்டு பக்கத்தில் போக போக அந்த தண்ணி அப்படி விலகி நம்மளை விட்டு ஓடிட்டே இருக்கும். அது மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு திருமணம் என்பதே காணல் நீர். யாருக்கு திருமணம் ஆகிறது இல்லை? ஒரு அனாதாசிரமத்தில் இருந்தோ அல்லது என்னுடைய ஏதோ ஒரு வகையில் யாருமே இல்லாத ஆதரவற்றவர்களை தான் நான் கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் ஒரு சிலர் கல்யாணம் ஆகுதே, எப்படி கல்யாணம் ஆகுது? இப்போ கூட கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடிகர் நெப்போலியனுடைய மகனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. உண்மையிலேயே நம்முடைய கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல் வாயிலாகவும் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சமூகத்தின் சார்பாகவும் அவருக்கு நம்முடைய திருமண வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். அவரை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்குது. குடும்பம், நெப்போலியன் குடும்பம் அவரை அவ்வளவு தூரம் சிறப்பாக பாதுகாக்கிறது. நல்லா இருக்கட்டும், வாழ்த்துக்கள். ஆனால் ஒரு வகையில் யோசிச்சு பாருங்க, அந்த நெப்போலியன் சாருடைய மகன் எப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளி? தசைச்செய்தி நோயால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி. ஒரு கைகளை கூட அந்த திருமண நிகழ்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தாலி கட்டும் போது கூட கைகளை ரெண்டு பேரும் பிடிச்சி தான் போய் தாலி கட்ட வேண்டிய ஒரு சூழல். கைகள் இரண்டும் இயங்காது, கால்கள் இரண்டும் இயங்காது. அவருக்கென வடிவமைக்கப்பட்ட வீல் சேரை விட்டு அவரால் ஒரு துளி அளவு கூட நகர முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட அவருக்கு திருமணம் நடக்கிறது. ஆனால் இதே போன்ற ஒரு மாற்றுத்திறனாளி என் வீட்டில், உங்கள் வீட்டில், பக்கத்து வீட்டில், எதிர்த்த வீட்டில் இருந்தால் திருமணம் நடக்குமா? நடக்குமான்னு கேட்டேன். கண்டிப்பாக நடக்காது. அப்போ இங்கே என்னன்னு தீர்மானிக்குது? இங்கே அரசு வேலைக்கு எது தீர்மானிச்சது? பொருளாதாரம். இங்கே திருமணத்தை எது தீர்மானிக்குது? பொருளாதாரம். இதே மாற்றுத்திறனாளி இப்போ நானே இருக்கேன்னு வச்சுங்க, ஒரு இருபது ஏக்கர் நிலம் இருக்குது, ஒரு ஐம்பது ஏக்கர் சொத்து இருக்குது, கோடி கோடியாக பணம் இருக்குன்னா என்னைக்கு என்னை நம்பி பொண்ணு கொடுப்பானுங்க, எனக்கும் பொண்ணு கொடுப்பானுங்க. அது மாற்றுத்திறனாளி எப்பேற்பட்ட மாற்றுத்திறனாளி இருந்தாலும் பரவாயில்ல. ஆக இது ரெண்டாவது வகையில் என்னத்தை தீர்மானிக்குது? முதலில் வேலைக்கும் பொருளாதாரம் தீர்மானிக்கப்படுகிறது, திருமணத்திற்கும் பொருளாதாரம் தான் தீர்மானிக்கிறது. மூணாவது எடுத்துங்க, உள்ளாட்சி அமைப்புகளின் சார்பில் கட்டப்படக்கூடிய கடைகள் அனைத்தும், அது வந்து நகராட்சியாக இருக்கலாம், மாநகராட்சியாக இருக்கலாம், ஊராட்சியாக இருக்கலாம், ஐந்து சதவீத கடைகள் மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கீடு.
அந்த ஐந்து சதவீத கடையில் மாற்றுத்திறனாளி மட்டும்தான் ஏலம் கேட்கணும். சரிப்பா, ஏலம் கேட்குறோம். அதில் யாருக்கு நீ கொடுக்குற அரசாங்கம்? இல்லை மாற்றுத்திறனாளி பூரா வர்றாங்களா? ஒரு நூறு பேர் அந்த ஏலத்தில் கலந்துக்கிறாங்களா? நூறு பேரை குலுக்கல் முறையில் போட்டு அந்த மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் யாராவது ஒருத்தரை தேர்ந்தெடுத்து கன்செஷனில் கொடுத்துட்டு மற்ற கடைகளுக்கு ஐயாயிரம் ரூபா வாடகையா, உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, மற்ற கடைகள் பத்து லட்ச ரூபா அட்வான்ஸா, உனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸு அப்படிங்கிற மாதிரியா கொடுக்குறாங்க? இல்லை. இங்கே என்ன தீர்மானிக்குது? அந்த மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் ஒன்றா உட்காந்து ஏலம் கேட்பாங்க. ஏலம் கேட்கும்போது அதில் எந்த மாற்றுத்திறனாளி அதிக தொகைக்கு ஏலம் கேட்கிறாரோ அவருக்கு தான் இந்த கடை கொடுக்கப்படும். அப்போ ரெண்டு லட்ச ரூபா பதிமூணு உள்ள கடையை பத்து லட்ச ரூபாய்க்கு எந்த மாற்றுத்திறனாளி கேட்கிறானோ அவனுக்கு கொடுத்துருவாங்க. எல்லா மாற்றுத்திறனாளியும் இங்கே பிச்சைக்காரர்கள் கிடையாது, எல்லா மாற்றுத்திறனாளியும் அன்னாடங்காட்சிகள் கிடையாது. ஆனால் அந்த மாற்றுத்திறனாளிகள்லேயே பொருளாதாரத்தில் மேம்பட்ட மாற்றுத்திறனாளி இருக்கான் பாருங்க, அவனுக்கு தான் இங்கே கடை கிடைக்கும். ஆக திருமணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், கடைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இங்கே திறமைக்கும் தகுதிக்கும் வேலையே இல்லை. இங்கே பொருளாதாரம் மட்டும்தான் இங்கே இவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பதை நான் உணர்ந்துக்கிட்டேன். அப்போ இதில் மாற்றம் வேண்டாமா? மாற்றம் வேணுமா வேண்டாமா? எல்லா தகுதியும் இருந்தும் என்னோட சகோதர சகோதரிகள் வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்கிறாங்களே, நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லியே, நான் வேலைக்கு வந்து நான் என்னுடைய வேலை கிடச்சிச்சுன்னா நான் என்னை மாதிரி பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை பூரா கை தூக்கி விடுவேன், நான் மேலே தூக்கிட்டு வருவேன், நான் எப்படி இந்த வேலையை நான் வாங்கணும், அந்த வேலையை என் என் மக்களுக்கு கொடுத்து நான் தூக்கி விடுவேன்னு சொன்னாங்களே, சொல்லிக்கொண்டு தயாராக இருக்கிறார்களே, அவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. தான் ஒரு மாற்றுத்திறனாளி என்பதை சொல்ல வெக்கப்படுகிற, கூச்சப்படுகிற, அசிங்கப்படுகிறவர்கள் இன்றைக்கு மாற்றுத்திறனாளி கோட்டாவிலே உள்ளே வந்து வேலை வாங்கிட்டு இருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட போக்குகள் என்பது கண்டிப்பாக மாற்றுத்திறனாளி சமூகத்தை எந்த வகையிலும் மேம்படுத்தாது. நீங்க நாலு இல்லை நாற்பது சதவீதம் மாற்றுத்திறனாளிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாலும் அந்த நாற்பது சதவீதத்திலும் பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்கள் தான் அங்கே இருப்பார்களே ஒழிய பொருளாதாரத்தில் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அடுத்த வேலைக்கு கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல் மிகவும் ஏழ்மை நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு மாற்றுத்திறனாளிக்கும் பலனளிக்காது என்பதை ரொம்ப மன வருத்தத்தோடு இந்த காணொலி வாயிலாக பயில தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். தமிழக அரசாங்கம் முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏழ்மை நிலையில் இருப்பவர்களுக்கும் தகுதி படைத்த அனைவருக்கும் வேலை கொடுப்பதற்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுங்க. எப்ப கேட்டாலும் உதவித்தொகை உதவித்தொகைன்னு கேட்டீங்கன்னா நீ வேலை கொடுத்தா நான் எதுக்கு உதவித்தொகை உங்கள்கிட்ட கேட்குறேன்? இப்பயும் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி நாங்கள் எழுதி கொடுக்குறோம், எங்கள் யாருக்கும் உதவித்தொகை வேண்டாம். குறைஞ்சபட்சம் ஒரு மாசம் பதினஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கிற அந்த அது ஏதாவது ஒரு வேலை கொடு, உழைச்சி சம்பாரிச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். உழைக்கவே முடியாத மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு உதவித்தொகை கொடுங்க. அப்போ எங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தா நான் எதுக்கு உங்கள்கிட்ட வந்து காசு கேட்குறேன் நான்? ஆக அந்த அடிப்படையில் இங்கே மாற்றுத்திறனாளியுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது எல்லா விதங்களிலும் பொருளாதாரம் மட்டும்தான். அரசாங்கம் ஆயிரம் திட்டங்களை கொண்டு வந்தாலும் பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்கள் அதை தட்டி பறித்து கொண்டு முன்னேறி கொண்டே போகிறார்கள். பொருளாதாரம் இல்லாதவன் கீழே இறங்கி கீழே இறங்கி கீழே இறங்கி நாசமாகத்தான் போகிறான் என்பதை சொல்லிக்கொண்டு என்னுடைய மன ஆதங்கத்தை, மன இறுக்கத்தை உங்களோடு பகிர்ந்திருக்கேன். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை, நான் சொன்னது உண்மையா பொய்யா இல்லை ஏதாவது மிகைப்படுத்தி நான் பேசிட்டேனா அப்படிங்கிறத நீங்கள் காணொலியில் போடுங்க, கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த காணொலியை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.